விவாதம் பண்ணிக்கலாமான்னு கேக்குறேன்.
நேற்றைக்கு நான் இங்கே மாண்புமிகு பாமக சட்டமன்ற உறுப்பினர் கோகா மணி அவர்கள் பேசியதற்கு பதிலளித்து பேசினேன். அந்த பதிலளித்து பேசியதற்கு எதிர்வினையாக இன்றைக்கு திண்டிவனத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்திருக்கிறது. அந்த குரலுக்கு சொந்தமானவருக்கு சொல்லிக்கொள்வேன், போக்குவரத்துறை அமைச்சராக இருப்பது மாத்திரம் தகுதியல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு தொண்டன் என்ற முறையில் சமூக நீதி கொள்கைகளை எங்கள் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் செய்தவைகளை இங்கே பதிவு செய்ய வேண்டியது எங்களுக்கு கடமை. அதே போல இதற்கு என்ன புள்ளி விவரங்கள் இருக்கிறது என்று கேட்டிருக்கிறார்கள். மற்ற புள்ளி விவரங்கள் எல்லாம் நீங்கள் வாங்கள், ஒரு இடத்திலே நேரடியாக விவாதித்துக் கொள்ளலாம். நான் ஆதாரத்தோடு பேசுகிறேன்.
நான் நேத்தே சொல்லிட்டு நான் தயாரா இருக்கிறேன், எங்க வேணா நான் வரேன், நான் விவாதம் பண்றதுக்கு. அதனால நான் எப்பவுமே தயாரா இருக்கிறேன் நான். ஆனா அவசியமா அவர் வரணும், பயந்து ஓடக்கூடாது. ஏன்னா கடந்த காலத்திலே நான் எல்லாத்துக்கும் நான் தயாரா தான் இருந்தேன், எப்பயும் நான் தயாரா இருக்கிறேன் நான். அதனால அவர் என்ன போக்குவரத்துறை அமைச்சர் மட்டும் இல்லை, 4-5 அமைச்சர் கூட வரட்டும், நான் ஒத்தையா வரேன், விவாதம் பண்ணதுக்கு நான் வரேன். நான் எங்க வேணா அவங்க மேடை போடட்டும், எங்க வேணா நான் வரேன், நான் சொல்லட்டும், நான் வரேன், நான் வந்து விவாதம் பண்றேன். நான் போக்குவரத்துறை அமைச்சர் வரட்டும், சட்டத்துறை அமைச்சர் வரட்டும், சமூக நலத்துறை அமைச்சர் வரட்டும், யார் வேணா வரட்டும், எத்தனை அமைச்சர் வேணா வரட்டும், நான் விவாதம் பண்ணதுக்கு நான் தயாரா இருக்கிறேன்.